வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் முதல்ல ஒரு வணக்கம். இன்னைக்கு எந்த மாதிரியான ரிவ்யூ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது ஒரு ட்ரோல் தான். நிறைய பேர் இதை ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா மாட்டு பொங்கல் அப்படின்னாவே மாடுகள்லாம் வரைஞ்சிருப்பாங்க நிறைய பேர். ஸோ அதை வச்சு நிறைய பேர் ட்ரோல் பண்ணுவாங்க. நாமளும் அதை தான் பண்ண போகிறோம். சில இமேஜஸ் வந்து என்னோட நண்பர்கள்கிட்ட இருந்து கிடச்சிது, சில இமேஜஸ் வந்து நெட்லேருந்து எடுத்தேன். ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் வீடியோ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து ட்ரோல் பண்ணுறது வந்து ஒன்லி சிரிக்க வைக்கிறதுக்காக மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு அப்ரிசியேஷன் பண்ணிடுறேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரைஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, என்னதான் ட்ரோல் வந்திருந்தாலும் நான் வரைகிறது வரைவேன், அவ்வளோதான். ட்ரோலாக போனான்னா மண்ணாங்கட்டி எது போனான்னா பார்த்துக்கலாம், நீ நான் வரைகிறது மாடு அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி வரைகிற எல்லாருக்குமே ஒரு அப்ரிஷியேட் பண்ணிடலாம். நேராக விஷயத்துக்கு போயிடலாம். ஃபர்ஸ்ட் மாடு வந்து என்ன மாடுன்னு உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். மாற்றான் படம் மாடு அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன். ஏன்னா ரெட்டை கதிரையை வந்து பா தெரிஞ்சிருக்கும், சூர்யா வந்து பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த மாடே வந்து ரெட்டை கதிரை வச்சுருக்காங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு மாடோட இமேஜஸ் வந்து ரொம்ப நேரம் உங்களுக்கு போயிருக்கும். ரெண்டாவது வந்து கம்பளி பூச்சி மாடு அப்படின்னு வந்து நான் பேர் வச்சுருக்கேன். நான் பார்க்க அப்படிதான் உண்மையிலே இருக்குங்க. அது அது வேற ஏதோ பேர் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால் கம்பளி பூச்சி மாடு ரெண்டாவது இமேஜுக்கு வந்து நான் வச்சுருக்கேன். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா டால்மேட்டியன் மாடு வந்து பேர் வச்சுருக்கேன். இப்போ டால்மேட்டியன் வந்து டாக்ஸ் பார்த்துருப்போம், ஒயிட் கலர் டாகு அங்கங்கே பிளாக் மார்க் போட்டு புள்ளி புள்ளியாக இருக்கும். ஸோ இதுலேயும் மாடுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாக ட்ரை பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இது பாட்டாக பார்த்துக்கலாம், அவங்களும் ட்ரை பண்ணதுக்கு அப்ரிஷியேட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பரிதாபமாக இருக்கக்கூடிய ஒரு மாடு தான் நாலாவது மாடு. பார்க்கும்போதே உங்களுக்கே வந்து பாவம் இந்த மாடு அப்படின்ற அளவுக்கு ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை தான் பார்த்தோன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்து அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா உழவர் மாடு. பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், என்ன இந்த உழவர் மாட்டில் உழவர் மாடு ஆனா பெண்ணான்றது தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஒரு பொண்ணுக்காக மட்டும்தான், மற்றபடி வேறு எதுக்காக இல்லை. அடுத்து ஆறாவது வந்து கன்ஃபியூஷன் மாடு இது பேர். ஏன்னா பார்க்குறப்ப கன்ஃபியூஷன் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது அந்த மாடு. இது எந்த வகையில் வந்து மாடு கேட்டகரியில் பிரிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அதனால இந்த மாடு பேர் கன்ஃபியூஷன் மாடாவே நான் பேர் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யமன் மாடு. யம தர்மராஜா பார்த்தா ஓ இப்படிதான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு இமேஜின் பண்ண முடியும். ஸோ இந்த மாடை பார்க்கும்போது கண்டிப்பாக அவரை கம்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கிண்டலுக்காக இல்லைனாலும் பார்க்குறப்ப உங்களுக்கும் அப்படிதான் தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபக்கார மாடு. அதாவது ரொம்ப பயங்கரமாக கோபம் வந்தால் மனுஷங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி மாடு கோபம் வந்தோன்னா எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாடு தான் வந்து கோபக்கார மாடு, எட்டாவது வகை மாடு. ஒன்பதாவது வந்து டெரர் மாடு அப்படின்னு வந்து நான் பேர் வச்சிருக்கேன். ஏன்னா பார்க்குறதுக்கே உண்மையில டெரராக தாங்க இருக்குது அந்த மாடு. அதனால தாங்க சொல்கிறேன் டெரர் மாடு வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் டெரராக இருக்கிறதுனால அந்த மாதிரி பேர் வச்சுருக்கேன். லாஸ்ட்டு பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மாடு வகையிலையா இல்லை பன்னி வகையிலையான்னு தெரியல, அப்படியாப்பட்ட ஒரு மாடை வரைஞ்சி வச்சுருக்காங்க. மாடை வரைஞ்சிட்டு பார்த்த உடனே பார்த்தா பன்னி மாதிரி தான் தெரிஞ்சுது. இருந்தாலும் மாடுன்னு வரைஞ்சிருக்காங்க. பட் பரவாயில்ல, ஓகே ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. என்னோட கணிப்பில் அது வந்து பன்னி வகை மாடு அப்படின்ற அளவுக்கு ஒரு நேமை வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மாடு பேருக்கு. அப்புறம் jallikattu மாடு கடைசியாக வந்துடுற மாடு ஆல்மோஸ்ட் ஓகே அப்படின்ற அளவுக்கு இருக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ். பட் ஒன்றே ஒன்று தான் மிஸ்ஸிங் ஆகிருக்கும், திமிழ் மட்டும் மிஸ்ஸிங் ஆகிருக்கும். ஸோ அது மட்டும் தான் அந்த மாட்டில் வந்து குறை வந்து எனக்கு தெரிஞ்சு இருந்தது. மற்றபடி இப்போ பார்த்துருப்போம், சிம்பிளான ட்ரோல் தான், நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதில் நான் சொன்ன நேம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இல்லை இந்த இமேஜுக்கு இந்த இத்தனை நம்பர் இமேஜுக்கு இந்த நேம் வச்சிருக்கலாம் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகான். இந்த மாதிரி அடுத்த ரிவ்யூலையும் உங்களை வந்து சந்திக்கிறேன். சரிங்களா? பட்டா.